நான் வில்லன், வில்லனா தான் இருப்பேன்.
எங்க ஏரியாவுல வந்து எங்களையும் அழிச்சிடுவேன்னு குரல் கொடுக்கறது மனுஷங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சா?
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் SP Velumani இல்லை என்றால் வானதி நீ அரசியலிலிருந்து காணாமல் போய்விடுவாய் என்று ஜார்க்கண்ட் ஆளுநர் CP Radhakrishnan பேசியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது ராஸ்கல்.
அதனால வானதி நீயே அதை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும்னு சொல்றேன். இல்லைன்னா வேலுமணி அண்ணன் கூட நீ பயணிக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை. எதிரணியில இருந்தீங்கன்னா அப்புறம் நீ காணாம போயிடுவ.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
அதனால வானதி நீயே அதை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும்னு சொல்றேன். இல்லைன்னா வேலுமணி அண்ணன் கூட நீ பயணிக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை. எதிரணியில இருந்தீங்கன்னா அப்புறம் நீ காணாம போயிடுவ.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
அதனால வானதி நீயே அதை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும்னு சொல்றேன். இல்லைன்னா வேலுமணி அண்ணன் கூட நீ பயணிக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை. எதிரணியில இருந்தீங்கன்னா அப்புறம் நீ காணாம போயிடுவ.
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல.
அது வேலுமணி அண்ணன் இருந்தாலும் எனக்கு ஒண்ணுதான், பொங்கலூர் பழனிசாமி இருந்தாலும் எனக்கு ஒண்ணுதான், செந்தில் பாலாஜியே இருந்தாலும் எனக்கு ஒண்ணுதான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னது என்னைக்கு இல்லாம நம்ம நாய் இன்னைக்கு இப்படி குலைக்குது?
ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனுக்கு கோவை கொடிசியா அரங்கில் பல்வேறு அமைப்புகள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் SP Velumani, Kovai தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் பங்கேற்றனர்.
உங்களை பார்த்தோன்னே திகைச்சு போயிட்டேன்.
அப்போது முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியை புகழ்ந்து பேசிய ஜார்க்கண்ட் ஆளுநர் CP Radhakrishnan சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசனுக்கு சில அட்வைஸுகளை பொது மேடையில் கொடுத்து அவரை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தினார்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
குறிப்பாக வானதி மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். SP வேலுமணியோடு பயணிக்கும் வரை வானதி ஸ்ரீனிவாசனுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. ஒருவேளை எதிரணிக்கு சென்றால் காணாமல் போய்விடுவாய் என சர்ச்சைக்குரிய விதத்தில் ஜார்க்கண்ட் ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்தார்.
வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லாம் புத்திசாலிகள் இல்லை, புத்திசாலி மனிதர்கள் எல்லாம் வெற்றி பெற்றதும் இல்லைன்னு சந்திரபாபுவே காணாமல் போனார், நாமளும் அதே மாதிரி போயிடுவோம். அதனால் நீ வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக ஒவ்வொரு இதையும் அடியும் எடுத்து வைக்கணும்னு தான் உனக்கு மோகன்குமார் சொல்கிறேன். மோகன்குமார் அண்ணனுக்கு பிரச்சனை இல்லை.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
மோகன்குமார் அண்ணனுக்கு பிரச்சனை இல்லை, அவர் எப்பொழுதுமே தேர்தலில் நிற்க போகிறதில்லை. அதனால மோகன்குமார் அண்ணன் வந்து பெரியார் மாதிரி பொட்டு வச்ச பெரியாருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்றைக்குமே மோகன்குமார் அண்ணன் தேர்தலை சந்திக்க மாட்டார்.
அதனால் வானதி நீயே அதை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும்னு சொல்கிறேன். இல்லைன்னா வேலுமணி அண்ணன் கூட நீ பயணிக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை. எதிரணியில் இருந்தீங்கன்னா அப்புறம் நீ காணாமல் போயிடுவ.
தேங்காய குண்டி அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ மரியாதை ஓடி போயிரு.
இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, வெற்றியாளர்கள் மட்டும்தான் நன்மை செய்ய முடியும். வெற்றியாளர்கள் மட்டும்தான் புதிய சாதனைகளை படைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
பல பேர் என்னிடத்தில் கேட்பார்கள், நான் உண்மையிலேயே என்னுடைய பொது வாழ்க்கையில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது என்று சொன்னால், ஜனநாயக மாண்புகள் என் உள்ளமெங்கும் நிறைந்திருக்கிற பொழுதும் ஒரு தோல்வி என்னை மனவலியை உருவாக்கியது என்று சொன்னால் அது 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்ற போதுதான்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஏனென்று சொன்னால் அப்பொழுது வெற்றி பெற்றிருந்தால்
அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
ஒரு மோடிஜி அவர்கள் எவ்வளவு நம்பிக்கையின் மீது வைத்திருந்தால், எவ்வளவு அன்பு வைத்திருந்தால், எவ்வளவு பாசம் வைத்திருந்தால், ஒரே மாநிலத்தைச் சேர்ந்த 2 பேர் கவர்னராக இருக்கிற பொழுது மூன்றாவது ஒரு மனிதனை ஆளுநராக பணியிலே அமர்த்துவார்கள்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அவருக்கு இருக்கின்ற நெருக்கத்தை பயன்படுத்தி தமிழகத்திற்கும் நம்முடைய மண்ணுக்கும் மத்திய அரசினுடைய மகத்தான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க இயலவில்லையே என்கின்ற மன வருத்தம் தான். அது தோல்வியால் ஏற்பட்ட மன வருத்தம் அல்ல.
செம்ம காமெடி இல்ல.
அது வேலுமணி அண்ணன் இருந்தாலும் எனக்கு ஒன்று தான், பொங்கலூர் பழனிசாமி இருந்தாலும் எனக்கு ஒன்று தான், ஏன் செந்தில் பாலாஜியே இருந்தாலும் எனக்கு ஒன்று தான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும்.
ஏன் பிரச்சனை இல்லை? நம்முடைய நோக்கம் நம்முடைய பகுதி முன்னேற வேண்டும், நம்முடைய பகுதியில் தொழில் வளம் வர வேண்டும். அப்படி தொழில் வளம் பெருகுவதன் மூலமாக உருவாகின்ற செல்வ செழிப்பு கீழே இருக்கின்ற கடைசி தொழிலாளியினுடைய குடும்பத்தை கூட சென்று சேர வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான பொருளாதார ஏற்றம் என்பது வரும்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இந்நிலையில் தேர்தலில் கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியான கொள்கைகளை கொண்ட கட்சிகள். தொண்டர்களும் இதனை அவ்வாறே பார்க்கிறார்கள். இந்நிலையில் பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தேசிய அளவிலான பொறுப்புகளை வகிக்கும் வானதி ஸ்ரீனிவாசனை அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani இல்லை என்றால் நீ காணாமல் போய்விடுவாய் என CP Radhakrishnan தெரிவித்துள்ளது தொண்டர்கள் மத்தியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க?
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வேட்பாளராக CP Radhakrishnan தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு.
குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் கடந்த ஜூலை மாதம் 21ஆம் தேதி உடல்நல காரணங்களால் பதவியை ராஜினாமா செய்தார்.
So sad.
இதையடுத்து வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தில்லியில் பிரதமர் மோடி தலைமையில் பாஜக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. பாஜகவின் அகில இந்திய தலைவர் JP Nadda, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர்.
அடப்பாவிங்களா, படமா வந்துச்சு அதுக்குள்ள தே வேலையா சுத்தினுக்கானுங்களா இவனுங்க.
இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக CP ராதாகிருஷ்ணனை நிறுத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது.
என்னமோ 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற. இதுவும் ஒரு பசிதானப்பா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சில கவர்னர் பட்டியலை பார்த்தோம். ராஜஸ்தானினுடைய அப்போசிஷன் லீடரா இருந்து அசாமினுடைய கவர்னராக இருப்பவருடைய வயது 81.
ஆமா, இதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
நான் எங்க கேட்டேன், நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ, நான் தான் சொல்லிட்டு இருந்தேன்ல.
4 பேர் 76ல இருந்து 80 வயசுக்குள்ள. அதனால் இதுவும் முதல் படிதான்.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
இதுவும் முதல் படிதான். இன்னும் பல பொறுப்புகள் உங்களுக்கு வரும்.
இவன் யார் பொறுக்கி புறம்போக்கு எச்சக்கல் 420 கன்னிங் பாய்சன் பாம்பு நஞ்சு.
முதல் படியாக கட்சியிலிருந்து ஆளுநராக செல்றீங்க. தொடர்ந்து இதிலே உங்களுடைய பயணம் இருக்கும் என்றும் ஒரு தொண்டனாக நான் விருப்பப்படுகின்றேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அதிலும் பல சாதனைகளை பொறுப்புகளை செய்றீங்க.
இப்ப என்னடா செய்றீங்க?
கடைசியாக 2 முக்கியமான நபருடைய ரெசிக்னேஷன் வாங்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கு. ராஜா என்ன சொன்னாங்க, நான் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு தலைவராக கட்சியில சேர்த்தனா நீ வந்ததுக்கு அப்புறம் ரெசிக்னேஷன் வாங்கி வாங்கி வெளியே அனுப்பிட்டு இருக்கேன்.
ஐயோ காமெடியா, நோட் பண்ணிக்கோங்க.
நான் சொன்னேன், ஆமாங்க அண்ணா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இலகணேசன் ஐயா வந்து கண்ணீர் துளி, அவர் கண்ணில் தண்ணி வருது, ரெசிக்னேஷன் கொடுக்கவே மாட்டார். நாங்க சொன்னோம், நீங்க கொடுக்கலன்னா கவர்னர் ஆக முடியாது, நீங்க கொடுத்ததான் ஆகணும். அதனால் ரொம்ப மன வருத்தத்தோடு ஒரு கனத்த இதயத்தோடு இலகணேசன் ஐயா கொடுத்தாங்க.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
இன்னைக்கு சிபிஆர் அண்ணா வந்து சேர்ல உட்கார சொன்னா உட்கார மாட்டேங்கிறார். நான் சொன்னேன், அண்ணா நீங்க உட்காருங்க, அதுக்கப்புறம் நான் உட்காருங்க. சொன்னார், தலைவரே என் பேச்சு இது வரைக்கும் நீ கேட்டதில்லை, இன்னைக்கு நாச்சும் கேட்டார். அண்ணா உங்க பேச்சை எப்பொழுதுமே, உங்கள் பேச்சை எப்பொழுதுமே கேட்டிருக்கின்றோம், தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்போம் என்று சொல்லி எங்கே சென்றாலும் கூட எங்களுக்கு தெரியும், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியாக சார்பாக நீங்கள் செயலாற்ற போவது இல்லை என்பது எங்களுக்கு உறுதியாக தெரியும்.
டேய், இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க? இவ்வளவு வச்சுக்கிட்டு இங்கேயே வேலை பாக்குற.
ஆனால் எங்கே சென்றாலும் கூட மக்களுக்காக மக்களுடைய குரலாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களை வளர்த்தெடுத்து உங்களை மேலே கொண்டு வந்து உட்கார வைத்த கட்சி எப்பொழுதும் உங்களுடைய சாட்சியாக தமிழகத்தில் எங்களுடைய அரசியல் பணியை செய்து கொண்டிருப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து வந்திருக்கக்கூடிய தலைவர்கள், தொண்டர்கள், மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.